Hello viewers, Baakiyalakshmi new promo. Radhika வீட்டை விட்டு போகிறதுனால கோபி ரொம்ப கவலையாக இருக்காங்க. ராதிகா போகாது அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை கோபி, நான் போகிறது தான் சரிப்பட்டு வரேன், ஏன்னா அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. நான் இங்கிருந்து வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு எல்லாம் சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து கோபி வந்து ராதிகாவை நினச்சி ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. அவங்களுடைய அம்மா இருந்துட்டு, கோபி இப்போதான் நான் சந்தோஷமா இருக்கு, எப்படியா அவ போயிட்டா, இனி வந்து அவளால் வீட்டில் பிரச்சனைகள் வராது, அவளால் தான் வந்து உனக்கு உடம்பு சரியில்லாத ஆகி நிறைய பிரச்சனைகள் வந்ததுன்றாங்க. இனி அவளால் ஒரு பிரச்சனையுமே வராதுன்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, பாவமா ராதிகான்னு வாங்க. டேய், அவ உன்னை இந்த அளவுக்கு சித்திரவதைப்படுத்தி இருக்கா, ஆனா நீ என்னடா அவளை நினைச்சு பரிதாபப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ அதை பத்தி எல்லாம் பெருசா யோசிச்சுட்டு இருக்காதுன்றாங்க. இல்லம்மா இருந்தாலே மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்னடா மாதிரி இருக்கு, இங்க பாரு மனசுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, எதை பத்தி யோசிக்காது சரியா, நீ ஏன் அவளை பத்தி யோசிச்சுட்டு இருக்க, அவ இல்லாத வீடு சந்தோஷமா இருக்கும், நீ சந்தோஷமா இரு அப்படின்ட்டுலாம் கோபிக்கு ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லிட்டு இருக்காங்க. கோபி அதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே கவலையோடு இருந்துகிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.